செந்தில் நிச்சயமா அரசு வேலைக்கு போவாரு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடந்தது. எல்லாமே பாத்தீங்கன்னா அழுக்காட்சிகள் தான். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கவலை. முக்கியமா பாத்தீங்கன்னா கோமதியா இருக்கட்டும், அது போக பாண்டியனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா எதிர் வீட்டுல நடக்கிற பிரச்சனையை வச்சுதான் இவங்க ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா சக்திவேல் அண்ட் முத்துவேல் இவங்க ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. சக்திவேல் என்ன பண்றாரு அப்படின்னா முத்துவேல் அடிக்கிறாரு. நீ பண்றது சரி கிடையாதுடா, ரொம்பவே தப்பு, என்னதான் இருந்தாலும் அம்மா நீ வந்து அவமானப்படுத்திருக்கிற, நாளைக்கு நாலு பேர் வெளியே பார்த்து என்ன பேசுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அம்மாவை அடிச்சு வெளியே துரத்துனாங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. இந்த இடத்துல பாண்டியன் நல்லவன் மாதிரியும் நம்ம ஏதோ கெட்டவன் மாதிரியும் வில்லன் மாதிரியும் காட்டுவாங்க. சோ அதனால நீ இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணா கோமதி ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. தன்னோட தாயை பார்க்க முடியல அப்படின்ற ஒரு பாசம், எதற்காக நம்ம வாழ்றோம் இந்த உலகத்துல, தன்னோட அம்மாவை பார்க்க முடியாம எதற்காக நான் வாழணும் அப்படின்ற மாதிரி அவங்க கண்ணீர் தழும்ப எல்லார்ட்டையும் பேசுறாங்க. அப்போ ஒவ்வொரு கொஸ்டினா நம்ம மயில் கேட்கவும் அவங்க பதில் வந்து ரொம்பவே குழந்தைத்தனமா இருக்குது. ஆனா அந்த குழந்தைத்தனத்துல பயங்கரமான ஒரு பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்த பாண்டியனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவரால் அந்த இடத்துல எதுவுமே பேச முடியல. என்னடா அது இப்படி நடக்குது, அவங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இது நல்ல நேரம் கிடையாது, அவங்க செய்யறது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாரு, அழுகுறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாட்டி இதுக்கப்புறம் துணிஞ்சு என்ன முடிவு எடுக்கிறாங்க, டேய் நாங்க அப்படிதான்டா பேசுவோம், உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க என்னைக்கு ஒரு தைரியமான முடிவு எடுக்கிறாங்களோ அப்பதான் இந்த பிரச்சனை முடியும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படியே கட் பண்ணா பாண்டியனை காட்டுறாங்க. பாண்டியன் ரொம்பவே சோகமா இருக்காரு. என்னோட கோமதிக்கு என்னால இந்த ஒரு விஷயத்தை கூட பண்ண முடியலையே, இன்னைக்கு அவங்க அம்மா மக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம் நான் தான், என்னாலதான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, இதுல வேற யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் புலம்பிக்கிட்டு இருக்காரு. எதற்காக நான் தானே அவளை காதலிச்சு கூட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அப்ப கடையில இருக்கிறவங்க சித்தப்பான்னு சொல்றாரு இல்லையா, அவரா இருக்கட்டும், அது போக நம்ம செந்திலா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஆறுதல் சொல்றாங்க. ஆனா யார் சொல்ற ஆறுதலையும் அவர் கேட்க விரும்பல. அவர் தன் மனசுக்கு நான் செஞ்சது தப்பு அப்படின்னு படுது, அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாரு. அப்புறம் கோமதி பாட்டி இவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. அவங்க வாசல்ல ரொம்பவே சோகமா உட்காந்துருக்காங்க. இங்கிட்டு கோமதி அவங்கள பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரச்சனை இன்னொரு ஆளுக்கும் போய்கிட்டு இருக்குது. ராஜுக்கும் அதே பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்குது. ராஜும் அவங்க அம்மாவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அவங்களால பேச முடியல. அவங்களும் பாத்தீங்கன்னா இவங்களை பார்க்க கூடாது அப்படின்றதுக்காக வேகமா போன மாதிரி வீட்டுக்குள்ள போறாங்க. பிரச்சனை எல்லாமே மேல மேல போய்கிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா யார் அந்த முடிவு எடுக்கிறது, யார் தைரியமா போய் பேசுறது அப்படின்றதெல்லாம் இருக்குது. பாண்டியன் இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இவங்களுக்குள்ள இருந்தாலும் அந்த அம்மா அப்படின்ற விஷயம் வந்து காமன் தான், அதை வந்து நாங்க மட்டும்தான் உரிமை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களால சொல்ல முடியாது. ஸோ பாண்டியன் கண்டிப்பா அவங்களோட உரிமையை வாங்கி கொடுப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில விஷயங்கள் சில சம்பவங்கள் எதிராக நடந்தாலும் ஆனா கண்டிப்பா பாண்டியன் அந்த விஷயத்தை செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செந்தில் ரொம்பவே ஆர்வமா இருக்காரு, இந்த பிரச்சனை எப்படியா சீக்கிரம் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இந்த பிரச்சனை தாங்க போய்கிட்டு இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.